வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்கார பாலமணி. இது ஆன்மீக வீடியோ இல்லைங்க, சுத்த நான்வெஜ் வீடியோ. இவன் வந்து இந்த கடை முதலாளி அருண், அவங்க மனைவி சோபனா.
வணக்கம்.
இவங்கெல்லாம் வந்து சின்ன வயசில் வந்து என் வீட்டில் வந்து இந்த அயப்பாக்கம், அதாவது முந்தானத்து இந்திய எதிர்ப்புக்காக கோலம் போட்டாங்க, அந்த ஊர் அந்த ஏரியாவில் இருக்கிறேன். நான்வெஜ்ன்றது வந்து மீனில் என்னென்ன இருக்குன்றதை பற்றி இந்த கடை உரிமையாளர் அருணும் அவங்க மனைவி சோபனாவும் இருப்பாங்க. வாங்க வீடியோ கிளப்பலாம்.
இதுல ஒமேகா 3 அதிகமா இருக்கு. இதுல நான் சென்டர் போன் மட்டும்தான் இருக்கும். டேஸ்ட் ஆவரேஜா இருக்கும். அதை விட ஆமா, இது பாத்தீங்கன்னா பாறை மீன், டேஸ்ட்ல சூப்பரா இருக்கும்.
இதில் முள் இருக்காது. இது ஓ, இது பாறை வந்து பண்ணை மீனா கடல் மீனா?
இந்த மீன் பேர் வந்து கடல் மீன். கடல் மீன்.
கடல் மீன். ஓகே.
கடல் மீன்.
ஓ, சென்னைன்றதுனால கடலில் கிடைக்குது.
இது ஆமா ஆமா. இங்க பாத்தீங்கன்னா திருக்க மீன் இருக்கு.
ஓ
திருக்க மீன் யாருமே வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ண மாட்டாங்க, குழம்பு தான் வைப்பாங்க.
Okay okay.
நம்ம வந்து இங்க ஃப்ரை பண்ணி தரோம். நம்ம ஒரு 4 இயர்ஸா இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
திருக்க மீன் இது வந்து சோலை உரித்து காய வச்சு பொருள் செய்வாங்க.
ஆமா, நம்ம வந்து பொடி பொடி மாதிரி தான் செய்வோம்.
இல்லை பொடி மசாலா. இது தோலை வந்து திருக்கை மீன் அந்த தோலை உரித்து உப்பெல்லாம் தடவி காய வச்சு நல்லா இதெல்லாம் பண்ணால் ஒரு ஆளையே போட்டு தள்ளுற அளவுக்கு ஒரு பொருள் செய்யலாம். திருக்கை மீனோட இது வந்து தோல் வந்து அவ்வளோ ஒரு இது.
ஆமா ஆமா ஆமா. திருக்கையோட வாலுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்கு.
அடுத்து இது என்னது?
இது பாத்தீங்கன்னா எறா, இது சிவப்பு எறா, கடல் எறா இது எல்லாமே. இது வந்து கடம்பாங்க. இதெல்லாம் அழகா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், கடம்பா சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பரலா மீனோட போன்லெஸ்,
ஓகே.
வெறும் மீட் மட்டும்தான் இருக்கும், அழகா இருக்கும். இது வந்து 100 ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ம்
இது வந்து சாலை மீனுங்க, கவலை மீன் சொல்லக்கூடிய சாலை மீன்.
ம்
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. எல்லாம் காசி மீன் இருந்தா நம்ம இது வந்து ஃப்ரெஷ்ஷாக.
இதெல்லாம் முள் ரொம்ப மெலிசாக இருக்குமோ?
ஆமா, இது வந்து அப்படியே சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம். இதுல விட்டமின் டி அதிகமா இருக்கு, ஜிங்க் கம்மியா இருக்கும், இதுல நிறைய ப்ரோட்டீன் இருக்கு.
ம் ஓகே ஓகே.
இது சாப்பிடலாம். இது பாத்தீங்கன்னா கிழங்கா மீன் சொல்லக்கூடிய லேடி ஃபிஷ். இது இந்த ஃபிஷ்ஷும் அருமையா இருக்கும். இதுல கொஞ்சம் முள்ளு இருக்கும், ஆனா டேஸ்ட்ல அற்புதமா இருக்கும். புட்டு மாதிரி இருக்கும் சாப்பிட.
இது
இது வந்து ஃப்ரெஷ் வாட்டர் மீனுங்க. இது வந்து நெய் மீன் சொல்லக்கூடிய பாஷா ஃபிஷ். இதுல தான் மோஸ்ட்லி மெக்கரனேட்டு, கேஎஃப்சி எல்லாம் ஃபிஷ் ஃபிங்கர் எல்லாம் இந்த ஃபிஷ்ல தான் செய்றாங்க.
ஓஹோ,
சென்டர் போன் மட்டும்தாங்க.
இந்த மீன்
இது ஃப்ரெஷ் வாட்டர்ல வர திலேப்பியா ஃபிஷ்.
ஜிலேபி.
ஆமா, இது வந்து சைனீஸுங்க வந்து நிறைய சாப்பிட்ற மீன் இது திலேப்பியா ஃபிஷ்.
ம்
நம்ம ஊர்லயே நிறைய கிடைக்குது இது.
ஓகே
இது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓகே. சரி அருண், எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கிறேன்?
நான் 5 வருஷமா வச்சிருக்கேன்.
5 வருஷமாக வச்சிருக்கிறேன்.
நான் 2018 இருந்து
ஆமாம், உங்களெல்லாம் சின்ன வயசுல டவுசர் போட்டு பார்த்தது, இவெல்லாம் ஸ்கூல் போகும்போது பார்த்தது. சோபனா, நீ எப்படிம்மா இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
ஆ, எல்லாம் இதுங்க
எனக்கு டக்கு டக்குன்னு பேச வராது.
அவங்களையும் எடுத்துக்கிட்டா சரி, அடே ஒண்டியும் எடுத்துக்க வாடா. ஆ ஓகே. வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்களா?
உங்களை பார்த்தது இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்துருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓகே.
நீங்க சாப்பிட மாட்டேன்ட்டீங்க, அதுதான் எனக்கு ஒரு வருத்தம்.
வர நான் அடிக்கடி வரேன். இல்லை, நான்வெஜ் சாப்பிட்றதில்ல நான்.
அதான், மற்றபடி எதுவும் இல்லை.
சரி, ரைட்டு, நல்லது. நான் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thanks
ஏன்னா உன் கடை இன்னும் பெருசாக வளரணும்னு நான் வணங்குற அந்த சித்தர்கிட்ட வேண்டிக்கிறேன்.
thanks thanks.
Okay.